ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆஸ்ட்ரோ லைஃப் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வரிசையாக மாத பலன்கள் கிரக பயிற்சியெலாம் பார்த்துருக்கோம் அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு மாதங்கள் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கு என்ன பலன் செய்ய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறப்பான பள்ள செய்ய இருக்குது இந்த பன்னிரெண்டு மாத காலங்கள் நீங்கள் வாழ்க்கையில் எண்ணியதெல்லாம் ஈழரு மாதமாக அமையப் போகிறது ஏன்னா உங்களுக்கு சனியாக போயிட்டுருக்கு அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மூணு மாத கால விரை சனி வக்கர வக்கரத்தில் போயிருந்தார் கண்டிப்பாக உடல் பிரச்சனை உடல் உபாதை உடலை கத்தி வைக்கிறது உடல் ஆப்ரேஷன் இல்லை ஏதோ வகையில் ஆஸ்பத்திரி செலவு விரை செலவு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுவது ஏதோ ஒரு வகையில் விரை செலவாகவே ஆகிட்டு இருக்கும் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு இப்போது இந்த விரைச்சலவெல்லாம் குறைஞ்சு உங்களுக்கு சேமிக்க தன்மை கொடுக்க போகுதுன்னா சரிங்களா ஏன்னா இந்த ஆங்கில புறக்கையில் குரு வக்கரவர்த்தி ஆகிறார் மாரி பதினஞ்சு திருக்கணி முறைப்படி வக்கரவர்த்தி ஆகிறார் அப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு புறக்கையில் குரு வக்கரநவர்த்தி அப்போ குரு வக்கரவர்த்தி ஆகிட்டாவே பணம் காசு தட்டுப்பாடாக வராது பணம் காசு விஷயத்தில் இருந்தும் இந்த தலை தாமதம் நீங்கும் கடன் பிரச்சனை நீங்கும் ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் என்ன பண்ணுறார் கும்பராசிக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கிறார் ரெண்டில் ராகு இருக்கார் அப்போ உங்களுக்கு இந்த பண விஷயத்திலே தட்டுப்பாடு நீங்கோம் சில உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகலாம்னு நினச்சிருப்பீங்க பணம் காசு கையில் கிடச்சிருக்காது ஒருத்தட்ட கேட்டிருப்பீங்க ஒரு கடன் கேட்டிருப்பீங்க இல்லை யாரோ ஒருத்தொட்ட உதவி கேட்டிருப்பீங்க அது தள்ளிகிட்டே போயிட்டுருக்கும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்துக்கு அப்புறம் இந்த வருடத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வெளிமாறம் செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும் சரிங்களா அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார் இந்த ஒரு காலத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் சரிங்களா அதே போல் ரெண்டில் ராகு இருக்கிறார் வாயை வைத்து பிழைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயத்தில் மறைமுகமான லாபங்கள் கிடைக்கும் சரிங்களா ரெண்டு தொழில் பண்ணுறவங்க அதே போல் ஏற்றும இறக்குமதி பண்ணுறவங்க டிராவல் வச்சுருக்கவங்க ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கவங்க அதே போல் ஹோட்டல் வச்சுருக்கவங்க இவங்கெல்லாம் ஒரு அருமையான காலமாக இந்த ஒரு காலம் அமையும் தொழிலில் இருந்த பிரச்சனை தலை தாம்பது நீங்கும் என்ன சாமி செம்ம சனியாக இருக்குது இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா சனியாக இருந்தாலும் அது என்ன மனதளவில் தான் வளர்ச்சில் கொடுக்கும் ஆனால் அது தெளிவாக சிந்தனை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்போ மனதை பாதிப்பு கூட தான் ஜெம்மச்சனி சரிங்களா அவள் என்ன பண்ணும் சனி பகவான் எப்போவுமே நம்ம எதை ரொம்ப அதிகம் விருப்பப்படுறோமோ அதில் தான் கை வைப்பார் அதனால் நீங்கள் மனதளவில் தான் பாதி பாதி பாதிப்பை கொடுப்பார் அதை பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் ஆகிரும் அப்போ இப்போ இந்த ஒரு காலம் என்ன ஆக போகுது உங்களுக்கு அந்த சக்ஸஸை போகுது ஏன்னா அவர் நாளில் குரு போயிடுவார் மே மாதத்துக்கு அப்புறம் சுகஸ்தானம் வலுவடையுது அப்போ சுகம் என்றால் என்ன குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது வருமானம் சந்தோஷத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது தொழிலில் பிரச்சனை எல்லாத்தையும் பிரச்சனை இல்லாமல் இருக்காது தான் நான்காம் பாவம் அப்போ நான்காம் பாவம் சுகஸ்தானம் அதிகமாக உங்களுக்கு எல்லாமே சுகத்தை கொடுத்துருவார் ரெண்டில் ராகு இருக்கும்போது வருமானம் பிரம்மாண்டமாக இருக்கும் ரெண்டு தொழில் பண்ணுறவங்க ஏன்னா அவர் ராகு புதன் சாரத்தில் போகிறார் அப்போ வாயு வச்சு பிழைக்கக்கூடியவர்கள் வாய் மூலமாக சம்பாதி உள்ளவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க வச்சிருக்கவங்க வச்சுருக்கவங்க இவங்களா வருமானம் சந்தோஷத்தில் இந்த பிரச்சனை தீரும் உடல் உபாதைகள் இந்த பிரச்சனை தீரும் ஏன்னா சுகஸ்தானத்துக்கு போயிடுவார் அப்போது இந்த வருட் தொடக்கத்தில் இருந்து என்ன பண்ணும்போது சுகஸ்தானம் வலுவடையுது அப்போ முள்ள குரு ஆட்சியாக இருக்கிறார் மூளை குரு வக்கரவர்த்தி ஆகிட்டார் மூளை குரு மேஸ்தலாக இருக்கார் அப்போது சகோதர வழியிலேருந்து ஆதரவு கிடைக்கும் எழுக்கிற முயற்சியில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணும் தின்னமாக இருப்பீங்க அதே போல் வளம் பிராணிகள் வாங்குவீங்க அடிக்கடி பிரணம் சௌரி வாங்கி கொடுக்கும் வெளிநாடு வெளிநாடோ வெளியூரோ கண்டிப்பாக ஒரு வருடத்துக்குள்ளே கும்பராசி மொழிகள் கண்டிப்பாக சொல்வீங்க சரிங்களா அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி நடக்கும் ஏன்னா மூணில் குடு இருக்கும்போது கண்டிப்பாக என்ன திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடை தாமதத்தை நீக்கி கொடுப்பார் குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் செம்மசனியாக கண்டிப்பாக சுப காரியங்கள் நடக்கும் செம்மசனி யார் இருந்தாலும் சரி சுப காரியங்கள் செய்வது நல்லது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் திருமண சார்ந்த விஷயத்தில் நடைபெறும் இல்லை சுப நிகழ்ச்சி நடைபெறும் செம்மசனி யாராவது இந்த தான் பாதி ஒரு மனதளவில் தான் ஒரு பாதிப்பு கொடுக்கும் அப்போ நீங்கள் மனதை தெளிவாக சரிங்களா அதனால் மனதை மட்டும் தைரியமாக வச்சுக்கோங்க அந்த அந்த பாக்கியத்தை இப்போ மறக்கூடிய அந்த புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்கும் சரிங்களா அதனால் இந்த புத்தாண்டு வந்து உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வந்து வருமானம் சார்ந்த விஷயத்துலையும் உங்கள் உடல் சுகம் சார்ந்த விஷயத்திலையும் நல்ல பலனை கொடுக்க போகுது அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் பார்த்து குரு பகவான் ராகுபகவான் சனி பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துனா சனி பகவான் செம்ம சனியாக இருந்தாலும் விதி ஜாதத்தில் நல்லா இருந்துட்டார்னா உங்கள் யோகத்தை கொடுத்துருவார் இப்போ சனி இதேவங்க மூணு ஆறு பதினொன்றில் இருந்துட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக விதிக்கிற ராசிக்கு இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக உங்களை என்ன பண்ணுவார் நீங்களே வந்து பிரம்மாணம் மண் மண்மனையில் திடீர் யோகம் ஏற்படும் மண் மண் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் ஏன்னா சனி பிறகு அவிட்டோம் கண்டிப்பாக ஜெம்மசனியாக இருக்கும்போது கண்டிப்பாக வீடு வாசல் கட்டுவீங்க வீடு வாங்குவீங்க இல்லை ஒரு இடம் வாங்குவீங்க இல்லை ஏதோ ஒரு வகையில் மண் சார்ந்த யோகத்தை அவங்களுக்கு கொடுப்பார் கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ் பிரச்சினை கண்டிப்பாக சாதகமான சூழ்நிலை கொடுக்கும் சரிங்களா அதனால் இந்த இந்த ஒரு காலம் கும்பராசி அவங்களுக்கு என்ன பண்ண காலம் ஒரு நல்ல விஷயமாக நடக்கூடிய காலமாக இருக்கும் கண்டிப்பாக தொழில் விருத்தி ஏற்படும் வருமானத்தில் நல்லாயிருக்கும் ரெண்டில் ராகு கண்டிப்பாக பிரம்மாண்டமான ஆசைகள் இருக்கும் வருமானத்தையும் எட்டிப்பாய் கொடுக்கும் சரிங்களா அதே போல் உங்களுக்கு ராசிநாதம் வருவதால் உங்களுக்கு கண்டிப்பாக எழுக்கிற முடிவு இனிமேல் திண்ணமாக இருக்கும் நாளில் குரு வந்து வக்கரவர்த்தி ஆகி போகிறார் கண்டிப்பாக முழு நாளுக்கு போகும்போது கண்டிப்பாக சுகங்கள் அதிகரிக்கும் சுகஸ்தானம் அதிகரிக்கும் உடலில் உள்ள பிரச்சனை நின்று பிரச்சனை வியாதி இந்த மருத்துவ எல்லாமே தீர்வாகிடும் அதே போல் இந்த ஜெமசன் யார் எல்லாம் கருணுமுடியை கருத்து வேறுபாடு அங்கெல்லாம் இப்போ இப்போ சேரக்கூடிய காலமாக இருக்கும் அதே போல் பிரிவினை கொடுத்த மனைவி யாரெல்லாம் சேருவாங்க டைவர்ஸ் சார்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக மரபணம் சார்ந்த விஷயத்தில் வந்து அதிகமாக நடக்கும் சரிங்களா பொதுவாகவே இந்த கும்பராசி அருமகள் இப்போ மரியாதை புகழ் அதிகமாக வந்து வந்து சேரும் இப்போ அதை விரும்புவாங்க கண்டிப்பாக அந்த புகழ் மரியாதையெல்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க சரிங்களா அதில் இந்த ஒரு காலம் இந்த கும்பராசி நினைத்த காரியங்கள் நீங்கும் தொழில் பிரச்சனை இந்த தடை பார்த்து கண்டிப்பாக நீதி கொடுக்கும் சரிங்களா அதனால் க கண்டிப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது உங்கள் மூத்துக்கு அறுபத்தஞ்சு சதவீதம் கண்டிப்பாக நல்ல படம் தான் செய்ய போகுது சரிங்களா அதனால் இந்த கும்பராசி அம்மர்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த வருடத்தில் நீங்கள் வந்து செய்யுங்க அதாவது மனதில் உள்ள அந்த குழப்பத்தை நீக்கக்கூடிய காலாட்டம் இது அதனால் உங்கள் ஈஜா அதை பார்த்துக்கிட்டு உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்குது தசாபதின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்றப்பட உங்கள் முடிவு எடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிரும் போல் செவ்வாய் அவிட்டம் செவ்வாயில் செல்லும்பொழுது அவிட்டம் ப்ளஸ் சதயத்தை போகும்போது உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வெற்றி கூடிய தன்மையை கொடுக்கும் அதே போல் ராகு புதன் சாதம் செல்லும்போது கண்டிப்பாக பத்திரப்பதிவு பத்திரம் போகிறதோ இடம் வாங்குறதோ கண்டிப்பாக நடக்கும் ஒரு காலத்தில் பத்திரப்பதிவு பண்ணுவீங்க தொழிலுக்காக வெளியே வெளியூர் விளையாட்டு செல்வீங்க சரிங்களா இடம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும் லோன்ஸ் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை தீரும் க கவர்மெண்ட் அரசு ஆதாயம் கிடைக்கும் அரசியல் இருந்தீங்கன்னா அரசியலில் வந்து வருமானம் கிடைக்கும் அதே போல் எதிர்பாராத லாபத்தம் எதிர்பாராத அதிர்ஷ்டம் எதிர்பாராத ஒரு பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு இந்த மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அதை பயன்படுத்தியங்க இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகைகளையும் உங்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும் வருடமாக இந்த வருடம் இருக்கும் ஒரு சிறப்பாக இருக்குது சரிங்களா